எல்லோருக்கும் புரிந்து விட்டது. மனிதர்கள் புரிய ஆரம்பிக்கிறார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பதறவில்லை. அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகிறார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை சந்திக்க விரும்புகிறார். அல்லாஹ்வை யார் சந்திக்க விரும்புகிறார்களோ அல்லாஹ் அவர்களை சந்திக்க விரும்புகிறார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தயாராகிறார்கள். எப்படி தயாரானார்கள் தெரியுமா? யா அப்துல்லாஹ், அவருடைய மகனை கூப்பிடுகிறார். சாலிஹான ஒரு பிள்ளையை வளர்த்து வைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்த பிள்ளை அவர். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்த பிள்ளை. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர். அப்துல்லா கூப்பிடுகிறார். சொன்னார், எனக்கு ஒரு பிரச்சனை. என்ன? அவருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஆட்சியில எதுவுமே இல்லை. ஏன் தெரியுமா? அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த ஹதீஸை நான் ஃபுல்லாக சொல்லவில்லை, சொன்னால் நேரம் பத்தாமல் போயிடும். இந்த ஹதீஸ் எப்படி ஆரம்பிக்கப்படுகிறது தெரியுமா? ஈராக் அவருடைய கையிலே வந்து விட்டது. அந்த நேரத்தில் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹுவோடு இன்னொரு தோழர் இருக்கிறார். ரெண்டு பேரும் நின்று கொண்டிருக்கிற நேரம் அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்க்கிறார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார், ஈராக் வாசிகளிடம் நாங்கள் எடுக்கிற வரி கூட இல்லையா? நீங்கள் அந்த மக்களுக்கு சரியான வரியா எடுக்கிறீங்க. அவர்கள் சொன்னார்கள், அமீர் முஃமின் அவர்கள், மிக நியாயமாக எடுக்கிறோம். சிந்திச்சு பாருங்கள், பைத்துல் மாலுக்கு எந்த விஷயம் அதனால் எதுவுமே பெருசாகவில்லை, பைத்துல் மால் அள்ளி எடுக்கவில்லை. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மனிதர்கள் கஷ்டப்படாத விதத்தில் எடுங்கள். எப்படி நினைத்திருக்கிறார் பாருங்கள், எடுக்கிற வரியை கூட அவ்வளவு நினைத்து பார்க்கிறார். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொண்டுதான் இந்த ஹதீஸ் ஆரம்பிக்கப்படுகிறது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவர்மெண்ட்டுக்கு எடுக்கிற வரியை அப்படி நினைத்து பார்க்கிறவர். சொன்னார், எனக்கு ஒரு ஆசை. மகனை கூப்பிட்டு, எவ்வளவு தோழர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய மூத்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள், அவருடைய அதிகாரம் என்ன, அவருடைய ஆட்சி என்ன? அவர் யாரிடமும் கேட்கவில்லை. கேட்க வேண்டிய உரிய நபரிடம் கேட்பதற்கு ஒரே ஒரு கவலை. என்ன கவலை தெரியுமா? ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் பக்கத்தில் நான் அடக்கப்படணும், அவ்வளவுதான் கவலை. மகனிடம் சொன்னார், மகன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் சலாம் சொல்லுங்க. ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன வார்த்தை தெரியுமா? குல் உமர், உமர் என்று சொல்லுங்கள். வலா தகுல் அமீருல் முஃமினீன், அமீருல் முஃமின் என்று சொல்ல வேண்டாம், அமீருல் முஃமின் என்று சொல்ல வேண்டாம். உமர், உமர் சொன்னார் என்று போய் சொல்லு. குல் உமர் வலா தகுல் அமீருல் முஃமினீன். அமீர் என்றால் இன்றைக்கு பிறகு நான் ஆட்சியில் இல்லை, நான் அல்ல மூமினுடைய அமீர். சுபஹானல்லாஹ். பிரிவதற்கு முன்னாடி பதவிக்கு பிரியாவிடை கொடுத்து விட்டார். ஏன் தெரியுமா? அதிகாரத்தோடு உமர் கேட்கவில்லை. அந்த கப் சுபஹானல்லாஹ், பர்ச்சேஸ் கணக்கு, ஏக்கர் கணக்கு, மாளிகை கேட்கவில்லை. அவர் கேட்டது வீட்டில் அவரை அடக்குவதற்கு ஒரு கபர், ஒரு 6 அடி இடம்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி அனுப்புறார்? மகன் போய் கேளுங்கள். எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். நிம்மதி எவ்வளவு இருந்தா டென்ஷனே இல்லாம மகன் முதல்ல சுன்னா நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா சலாம். போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சலாம் சொல்லுங்க. சலாம் சொன்னால் சொல்லிவிட்டு சொல்லுங்கள், உமர் சொன்னார் அவருக்கு அந்த இடம் ஆசையாக இருக்கிறதாம், விட்டு கொடுக்கலாமான்னு கேளுங்க. அது அவங்க வீடு. சுப்ஹானல்லாஹ். என்னுடைய கவர்மெண்ட், நான் அடக்கம் செய்யப்படணும், ரசூலுல்லாஹ்வோட நான் இருக்கணும். வரம்பு மீறவில்லை, வரம்பு மீறல். அவர்களுக்கு விட்டு கொடுக்கலாமான்னு கேளுங்கள். போனால் காய்தா உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் சொன்னார்கள், பாப்பாக்கு இப்படி நடந்து விட்டது தெரியும், அழுகிறார்கள். கேட்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து, இந்த இடம் பாப்பா கேட்டார், என்ன சொல்லுகிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், இது எனக்கு வைத்திருக்கிற இடம், இது எனக்கு வைத்திருக்கிற இடம். இருந்தாலும் அவனுடைய கணவர், அவனுடைய தகப்பன், இந்த உம்மத்தின் மிக சிறப்பான ஒரு இடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் சொன்னார்கள், என்னை விட உமர் சிறந்தவர். அது உமருக்கு. சுபஹானல்லாஹ். இது அடிமைத்தனம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது அடிமைத்தனம். அந்த இடத்திலே அவருடைய கல்புகள் எப்படி இறங்குகிறது என்றால், மனித அந்த இடத்திலே சஹாபாக்களை நினைக்கிறார்கள். என்றால் மூன்றாவது நாள், 3 நாட்களுக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகுவார்கள். அந்த நாளில் அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார், அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே வந்து, அவருக்கு தெரியாது எங்க அடக்கம் செய்யப்படுறேன். அவர் சொன்னார், நான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபருக்கு பக்கத்தில் உமர் அடக்கம் செய்யப்படணும் என்று. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் அடிக்கொரு முறை சொல்வார், நானும் அபூபக்கரும் உமரும் நுழைந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் உட்கார்ந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் நடந்தோம். எல்லா இடத்திலும் ரசூலுல்லாஹ் எங்களுடைய பெயரை சொல்லுவார்களே, அதனால் அவர்கள் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவார் என்று நான் நினைத்தேன் என்று சொல்கிறார். சஹாபாக்கள் நினைத்து இருந்தார்கள். அவர் சாய்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாம் சொன்னார்கள், மகன் வந்து விட்டார், என்னை உட்கார வையுங்கள் என்று சொன்னார். என்னை கொஞ்சம் உட்கார வையுங்கள் என்று சொன்னார். அவரை கொண்டு வந்து உட்கார வைத்தார்கள். அப்படியே படுத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் உட்கார வைத்தார்கள். என்ன என்று கேட்டார்கள். முடிவு என்ன? அவ்வளவு அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு என்ன முடிவு என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நினைத்த மாதிரியே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் உங்களுக்கு தந்து விட்டார்கள். அதனோடு அவர் திருப்தி பெறவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசியில் சொல்லுவார்கள், மரணிப்பதற்கு கொஞ்ச நேரம் இருக்கிற நேரம் அவருக்கு விளங்குகிறது, நான் மௌத்தாகி விடுவேன் என்று. மறுபடி சொல்லுவார்கள், மகன் நான் மௌத்தாகினால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறுபடி போய் கேளுங்கள், அவர்கள் விரும்பினால் தான் அங்கே அடக்கணும், இல்லைன்றால் பொதுமையவாடியில் என்னை கொண்டு போய் அடக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு எல்லோரும் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு பக்கத்திலே அந்த இடம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மகன் திரும்ப வந்த பிறகு அடுத்த பிரச்சனையை வைக்கிறார். எவ்வளவு நிம்மதி என்று பாருங்கள். ஆட்சியிலே கவுன்சில் எல்லாம் முடிந்து விட்டது. என்ன சொன்னார் தெரியுமா மகன்? என்னுடைய கடன் எவ்வளவு என்று பாருங்கள். ஆட்சியில எந்த பிரச்சனையும் இல்லை, என்னுடைய கடன் எவ்வளவு என்று பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ரசூலுல்லாஹ் பக்கத்திலே எனக்கு கிடைத்து விட்டதா, அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய கபர் எங்கே என்று அவர்கள் தீர்மானித்து கடைசி நேரத்தில் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அது வரைக்கும் அவர் புக் பண்ணி எல்லாம் வைக்கவில்லை. அடுத்ததாக சொன்னார், என்னுடைய கடன் எவ்வளவு? ஹதீஸில் வருகிறது 80,000 என்று. எவ்வளவு ரியால என்னென்று வரவில்லை, தீனாரா திர்ஹமா ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் 80,000 என்று வருகிறது. ஆனால் பெரிய தொகை எதாக இருந்தாலும் எப்படி 80,000 சொன்னார்கள். இந்த கணக்கை என்ன செய்ய வேண்டும்? அவருடைய குலத்தை சொன்னார்கள். அந்த குலத்திடம் போக வேண்டும். போய் இந்த கடனை அடைப்பதற்கு அவரிடம் பணம் இருந்த முதல்ல என்னுடைய சொத்தெல்லாம் இல்லை, என் சொத்தெல்லாம் விற்று இந்த கடனை அடைக்க பாருங்கள் அப்துல்லா. அது முடியாவிட்டால் இந்த என்னுடைய குலத்தாரிடம் போருங்கள். குலத்தாருடைய அந்த பேர் வருவதில்லை, அங்கே போங்க. அங்க போய் அவரிடம் கேளுங்கள். கேட்டு கடனை நீங்க அடைச்சிடணும், அதை கொடுத்து என் கடன் அடைக்கணும். அவர்களிடமும் போய் போதாவிட்டால் குறைஷிகளிடம் போங்கள், அது என்னுடைய வம்சம். அங்கே போய் அவரிடம் கேட்டு அதை கொடுத்து விடுங்கள். ஷுஊபன் வ கபாயில், அவர்கள் கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் இருந்தார்கள். அவர் ஆச்சரியமாக இருந்தது. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணக்காரராக இருந்தார். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணக்காரனாக இருந்தார். தொழுகைக்கு தள்ளின அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபே பெரிய சல்லிக்காரர். அவரிடம் போய் உமர் பின் கத்தாப் இவ்வளவு கடன் கேளுங்கள் என்று சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரிந்தவர்களுக்கு தெரியும் இந்த வார்த்தை அவர் ஏன் சொன்னார் என்று. அவர் அடிக்கொரு முறை ஒரு வார்த்தை சொல்லுவார், எனக்கு வழிகாட்டி, என்னுடைய வழிகாட்டி. அவர் நேராக போனார், அவர் போய் சேர வேண்டிய இடத்தில் போய் சேர்ந்து விட்டார். அவரை பின்தொடர்ந்த அவருடைய தோழர் அங்கு திரும்பவில்லை, இங்கு திரும்பவில்லை, நேராக போனார், போக வேண்டிய இடத்துக்கு போய்விட்டார். அதுக்கு அடுத்ததாக இந்த உமர் இந்த பக்கம் திரும்பினால், அந்த பக்கம் திரும்பினால் இந்த உமர் வழிகெட்டு போய்விடுவார். அதனால் நேராக போக வேண்டும் என்று அடிக்கொரு முறை சொல்லுவார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இதை சொன்னார் தெரியுமா? இவ்வளவு கடன் ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்கள் இஸ்லாத்தை வைத்து ஒரு ரூபா எடுக்க விருப்பம் இல்லை. ஏன் சஹாபாக்கள் அந்த சாம்ராஜ்யமே கொட்டுமே, அமீருல் முஃமினுக்கு கடனா போட்டு விடுவார்கள் அவ்வளவுத்தையும். அவர்கள் துனியாவோட வைத்த உறவு அவ்வளவுதான். அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் பிறப்பில் என்னுடைய குலம், பிறப்பில் என்னுடைய கோத்திரம், இஸ்லாத்துக்கு வந்த பிறகு வந்தவர்களை வைத்து எல்லாம் என் கடன் அடைக்க தேவையில்லை. கடன் கேட்பதற்கே அப்படிதான். ஏன்னா ரசூலுல்லாஹ் கடைசி நேரத்தில் யகூதிடம் போய்த்தான் போர்க்கவசத்தை வைத்தார்கள். தன்னுடைய மருமகன்ட்ட கூட கேட்கவில்லை. இஸ்லாத்தை முன்வைத்து ரசூலுல்லாஹ் யாரிடமும் கேட்கவில்லை. போர்க்கவசத்தை வைத்து தன்மானத்தோடு வாழ்ந்தார்கள். அதே தன்மானம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன் இவ்வளவு கடன் ஆகினார்? உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகிற நேரம் அவர் சொன்னார், ரசூலுல்லாஹ் மூத்தான பிறகு ஆட்சிக்கு வருவேன், ஆனால் நான் ஊதியம் பெற மாட்டேன், வேலைக்கு போய் தான் ஆட்சி செய்வேன். இந்த சபையில் உமர் பின் கத்தாப் அவர்களும் இருந்தார்கள். இருந்து பிடித்து சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படி செய்ய இயலாது, நீங்கள் பைத்துல் மாலில் சின்ன கணக்கெடுங்கள், பெருசாக அவர் இயலாது என்று சொன்னார். இல்லை, எடுக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் கடைசியிலே சின்ன ஒரு ஊதியத்தை எடுத்தார். எடுத்து விட்டு கடைசி நேரம் சொன்னார், என்ன நான் ஆட்சிக்கு வருகிற நேரம் எவ்வளவு ஒன்று கணக்கு எழுதி வைத்திருக்கிறேன், இப்பொழுது எவ்வளவு ஒன்று பாருங்கள். ஒரு கழுது, கோவேரி கழுதை இன்னொன்று எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதோ ஒன்று கூட இருந்தது. இந்த ரெண்டையும் கொண்டு வந்து பைத்துல் மாலுக்கு போடுங்கள். அபூபக்கர் எதோடு வந்தாரோ அதனோடு போக வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் அப்படி முடித்துக் கொண்டார் தன்னுடைய வாழ்க்கை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருக்கு சம்பளம் எடுக்க சொன்னாரோ அவர் அபூபக்கர் அவர்களுக்கு எடுக்க சொன்ன அவர் எடுக்கவில்லை. வல்லாஹி அவர் தொடவில்லை. 12 வருட காலமாக அவர் கடன் பட்டு தான் வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் எந்த சொத்தோடு வந்தாரோ அந்த சொத்தோடு அவர் வந்தார், கடன் எடுத்தார். அதுதான் அவ்வளவு பெருசாக இருந்தது. அவர் ஆட்சியிலே ஒரு வகம் எடுக்கவில்லை, பைத்துல் மாலை தொடவில்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி அத்தனையும் அர்ப்பணித்திருந்தார். அந்த வரலாறுகள் தனி. நான் சொல்லுகிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் அதைத்தான் அவர் சொன்னார், கொடுங்கள் என்று, 80,000 எடுத்து கொடுங்கள் என்று. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மரணத்துக்கு எவ்வளவு தயாராக இருந்தார்கள், மௌத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். மரணம் நெருங்குகிற நேரம் அவர்கள் இந்த துனியாவோட வைத்த உறவுகள் கணக்கு வழக்கு எல்லாம் முடித்துவிட்டு எவ்வளவு என்று எண்ணி சொல்லுகிற அளவுக்கு 86,000, 80,000 அல்ல 86,000 நினைக்கிறேன், 86 அந்த அளவுக்கு என்று கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து இவ்வளவு என்று சொல்ற அளவுக்கு மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்றால் மௌத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எந்த நேரமும் என்னுடைய உயிர் பிரியலாம் என்று எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்த அடுத்த விஷயங்களை இந்த வரலாறு, இந்த ஹதீஸை நீங்கள் நேர தெரிய பார்க்கணும். இந்த ஹதீஸை நீங்கள் நல்ல படித்து பார்க்கணும், உங்களுக்கு புரியும்.